அனைவருக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்ருக்க முடியாது மணி, ஆனால் மணி எட்டராவது. நிறைய வீட்டில் நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்களா இருக்காங்க. நாங்கள் வெட்டியாக வீட்டில் தான் இருக்கேன். எங்களுக்கு கொலை கட்டத்தை வேலையை தவிர வேறு எதுவும் இல்லை. நாங்கள் எப்போ வேணா போகலாம் ஜாப்புக்கு. நீங்கள் கரெக்ட் டைமுக்கு போய் ஆகணும். என்னோட சொந்தங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க? தீபா இது கார்த்திகை தீபம்லாம் எப்படி போச்சு? மறக்காத கம்மால சொல்லுங்கள். இல்லை இது மாதிரி உங்கள்கிட்ட பேசி இன்னைக்கு ஒரு அஞ்சு நாள் ஆகுது. ஆமாம், எதுவும் பேசலை. ஏன்னா வந்து வீட்டில் அதிகமாக வேலை இருந்ததால். அதுவும் மழை வர வருங்களே, மழை அஞ்சு நம்ம உலகற்றும் மழை தான் பெய்யுது. அஞ்சு நாள் ஆறு நாள் மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருந்தது ஒரு வாரம் வரைக்கும். நேற்று கூட வந்து நேற்று காலையில பிடிச்சி ஒரு மாதிரி இருந்து சாயங்காலம் செம்ம மழை. இன்னைக்கு காலையிலே கிளைமேட் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஒரு மாதிரி மந்தார மாதிரி தான் மந்தாரமாக தான் இருக்குது. அப்புறம் இந்த நாளையில இப்படி தான் இருக்கும் அது. பாம்பு பூச்சி பொட்டுக்கெல்லாம் சேஃபாக இருங்க உறவுகளே. நாங்களே மூணு பாம்பு அடிச்சிட்டோம். பாம்புலாம் வந்து இந்த மழை அளவுக்கு வந்து பாம்பு வந்து எங்கேயாச்சும் அடையிற இடமா தேடி வரும். இல்லை வெய்ய அடிச்சதுனாலும் வந்து ப வழியில படுக்கிறதுக்கு அப்படியே வெய்ய காயறதுக்கு வரும். அதனால பாம்புக்கெல்லாம் சேஃபாக இருங்க. என்னோட சொந்தங்கள் எல்லாமே நானும் சேஃபாக இருந்துக்கிறேன். எனக்கு பயமா இருக்கு. வக்கீல்ல கை வைக்க பயமா இருக்கு. வக்கீல்ல ஒரு பாம்பு இருந்தது உறவுகளே. நல்லா பாம்பு பயமே எனக்கு பெரிய பயமா இருக்கு. இப்பதான் எனக்கு இருக்கு. அதுக்கு முன்னாடி கூட பாம்புக்கு அவ்வளோ பயப்பட மாட்டேன். எங்கள் ஊரில் பக்கத்து நான் வந்து காப்பாங்களாம் இல்லையா, அதனால வந்து பக்கத்து ஊரில் வீரட்டி குப்பம், எங்கள் ஊர் பக்கத்தில் வீரட்டி குப்பம். வீரட்டி குப்பத்தில் ஒருத்தவங்க வந்து ஒரு அம்மா வந்து எங்கள் கொல்லைக்கெல்லாம் அவங்க வேலைக்கு வருவாங்க. அவங்க வந்து பாம்பு கடிச்சு கட்டு விரியும் பாம்பு கடிச்சு செத்துட்டாங்க உறவுகளே. அதுலேருந்து எனக்கு பயமா இருக்கு. அதுலேருந்து பயமாக தான் இருக்கு எனக்கு. பாம்பு பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. ஐயோ பாம்பு கடிச்சு தட்டிடுச்சு செத்துனாலும் பரவாயில்ல, பாம்பு கடிச்சு நம்ம சாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயமா இருக்கு உறவுகளே. என்னோட சொந்தங்கள் என்னோட உறவுகளும் வந்து சேஃபா இருங்க. ஓகே உறவுகளே, உங்ககிட்ட நான் எவ்வளோ நாளாவது பேசி இன்னைக்கு கொஞ்சம் பேசணும் மனசு திருப்தியா இருக்கு. Okay bye.